நூற்றி முப்பது ரூபா சொல்லு. பக்கத்துல கொடுத்தா டேய். நீ கொடுங்க, பக்கத்துல கொடுத்தா நீ கொடு.
ஆ கேளு, நூற்றி முப்பது வெட்டி கேளுங்க. கேளு, இரநூறுவா, முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா கேளு. நானூறு, நானூற்றி அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, நானூற்றி இருபத்தஞ்சு, முப்பது, முப்பத்தி அஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அறுபது, நானூற்றி அறுபத்தஞ்சு, நானூற்றி எழுபது, நானூற்றி எழுபத்தஞ்சு, நானூற்றி எண்பது, எண்பத்தி அஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூற்றி அஞ்சு, நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஆர்விசி நூற்றி முப்பது. எட்டு பெட்டி கேளு. இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, அறுபது, எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறு, நானூற்றி அஞ்சு, பத்து, பதினஞ்சு, நானூற்றி இருபது, இருபத்தஞ்சு, முப்பது, நானூற்றி முப்பது ரூபா. நூற்றி பதினேழு.
குடும்பத்தை பிரிக்கிறது இல்ல சொல்லு.
கேளு, முந்நூறுரூவா, நானூறுரூவா, நானூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது, அறுபது, எழுபது, எண்பது, நானூற்றி தொண்ணூறு, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஐநூறுரூவா, ஐநூற்றி அஞ்சு ரூபா, ஐநூற்றி பத்து ரூபா, ஐநூற்றி பதினஞ்சு ரூபா, ஐநூற்றி இருபது ரூபா.
விஎஸ்எம்மா தம்பி, விஎஸ்எம் பண்ணியிருக்காரா?
எத்தனை?